யோவான் எழுதிய நற்செய்தி அதிகாரம் 12 வசனங்கள் 24 தொடக்கம் 26 வரையான பகுதிகள். கோதுமை மணி மண்ணில் விழுந்து மடியாவிட்டால் அது அப்படியே இருக்கும். அது மடிந்தால்தான் மிகுந்த விளைச்சலை அளிக்கும் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். தமக்கென்றே வாழ்வோர் தம் வாழ்வை இழந்து விடுவர். இவ்வுலகில் தம் வாழ்வை பொருட்டாக கருதாதோர் நிலை வாழ்வுக்கு தம்மை உரிமையாக்குவர். எனக்கு தொண்டு செய்வோர் என்னை பின்பற்றட்டும். நான் இருக்கும் இடத்தில் என் தொண்டரும் இருப்பர். எனக்கு தொண்டு செய்வோருக்கு தந்தை மதிப்பளிக்கிறார் என்றார். என் பிரியமான சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்வு பிறருக்காக, இந்த உலகத்துக்காக, முழு மானுட விடுதலைக்காக கையளிக்கப்பட்ட ஒரு வாழ்வு. ஆகவேதான் இயேசுவினுடைய வாழ்வு தனக்கென்று வாழாத ஒரு வாழ்வாக நாங்கள் பார்க்கிறோம். அந்த அடிப்படையில் பிரியமானவர்களே, ஆண்டவருடைய அழகான ஒரு உவமையை இங்கு குறிப்பிடுகிறார். கோதுமை மணி மண்ணில் விழுந்து மடியாவிட்டால் அது அப்படியே இருக்கும். ஆகவே மடிதல் என்பது ஒரு நிலையை விட்டு இன்னும் ஒரு நிலையை அடைதலை குறிக்கிறது. ஆகவே இந்த கோதுமை மணி எங்களுக்கு தெரியாவிட்டாலும் பொதுவாக எங்களுடைய பிரதேசங்களில் நெல் மணி தெரியும். அந்த நெல் மணி அல்லது ஏதாவது ஒரு விதை அந்த நிலத்திலே விழுகிற பொழுது அது தன் நிலையை இழக்கிறது, உடைக்கிறது. ஆகவே தன் நிலையை இழக்கிற பொழுது அது பல உயிர்களை, பயிர்களை தருகிற விடயமாக மாறுகிறது. ஆகவேதான் ஒரு நெல் மணியில் இருந்து பல நெல் மணிகள் உருவாகிறது. ஒரு கோதுமை மணியில் இருந்து பல கோதுமை மணிகள் உருவாகிறது. ஆகவேதான் ஆண்டவர் சொல்கிறார், பாருங்கள், அந்த கோதுமை மணி அப்படியே இருந்தால் புதிய மணிகள் உருவாக முடியாது. ஆகவே ஒருவன் தன் வாழ்வை ஒரு பொருட்டாக நினைக்காமல் அந்த வாழ்வை பிறருக்காக கொடுக்கிற பொழுது நிலை வாழ்வை அவன் பெற்றுக்கொள்ளுகிறான். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், ஒருவர் தன் நண்பனுக்காக உயிரை கொடுப்பதை விட உயர்ந்த அன்பு எங்கே இருக்கிறது என்று அவர் கேட்கிறார். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் இந்த உலகத்துக்காக, இந்த உலகத்தின் மீட்புக்காக அந்த தன் ஒரே உயிரையே அர்ப்பணிக்கிறார். பிரியமானவர்களே, இயேசுவினுடைய கல்வாரி மரணம் இதைத்தான் குறிக்கிறது. கோதுமை மணியாகி அவருடைய வாழ்வை இந்த நிலத்திலே விழுந்து உடைந்து மடிந்து அது புதிய வாழ்வின் விருட்சத்தினுடைய அந்த மீட்பினுடைய தன்மையை கொடுக்கிறது. ஆகவேதான் இவ்வாறு பணியாற்றுகிறவர்களுக்கும் இறைவனுடைய நித்திய வாழ்வு உண்டு என்பதை அவர் குறிப்பிடுகிறார். அந்த அடிப்படையில் பாருங்கள், என்னை பின்பற்றட்டும், எனக்கு தொண்டு செய்வோர் என்னை பின்பற்றட்டும். நானும் நீங்களும் இயேசுவினுடைய பிள்ளைகளாக அவருக்கு பணி செய்கிறோம் என்றால் நாங்கள் அவரை பின்பற்ற வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஏனெனில் அவருடைய வாழ்வை, அவருடைய வார்த்தையை, அவருடைய பாத சுவடுகளை, அவர் காட்டிய முன்மாதிரியை நாங்கள் பின்பற்ற வேண்டியவர்களாக இருக்கிறோம். பிறருக்காக எங்கள் வாழ்வை அர்ப்பணிக்க அழைக்கப்படுகிறோம். பிறருக்காக தியாகம் செய்ய நாங்கள் அழைக்கப்படுகிறோம். பிறருடைய வாழ்வின் முன்னேற்றுக்காக, வளர்ச்சிக்காக, உயர்ச்சிக்காக நாங்கள் எங்கள் வாழ்வை அர்ப்பணிக்க அழைக்கப்படுகிறோம். ஏனெனில் நாங்கள் பணிவிடை ஏற்க அல்ல, பணிவிடை புரியவே வந்தோம் என்ற இயேசுவின் மனநிலையை எம்மதாக்கி வாழ வேண்டும். ஆகவே என் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த வாரத்தில் முழுவதும் நாங்கள் கேட்ட வார்த்தைகள் அனைத்துக்காக இறைவனுக்கு நன்றி சொன்னவர்களாக,
எம்மையெல்லாம் காக்கின்ற இறையே போற்றி, நிலையான வாழ்வுதனை எமக்கருளும் இறையே போற்றி. வார்த்தையாய் வழியாய் உண்மையாய் உயிராய் மீட்பாய் உறைவிடமாய் வாழும் இறையே போற்றி. துன்பம் நீக்கிடுவாய், துயரம் போக்கிடுவாய், பாவ சோதனை காத்திடுவாய், அம்மையே அப்பனே எம்மிறையே போற்றி. நீரே ஒப்பற்ற செல்வம், நீரே எங்கள் வாழ்வு, நீரே எங்கள் வாழ்வின் உறைவிடம் என்று வாழ செய்குவாய். ஆற்றலருளும் இறையே, நம்பிக்கை உறுதிப்படுத்தும் இறையே, அம்மையே அப்பனே எம்பெருமானே.
ஆமென்.